கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே ஏலோகிம் விடுதலை ஊழியத்தினுடைய ஒன்பதாவது வருஷத்துக்குள்ள கர்த்தர் இந்த மாதத்துல கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். கர்த்தர் இந்த ஊழிய பாதையில எத்தனையோ காரியங்களை கர்த்தர் நடத்தினார். ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷத்துல இப்படிப்பட்டதான இந்த ஆகஸ்ட் மாதம் என்னுடைய ஊழியங்களை ஒரு சிறு குழுவாக ஒரு ஐந்து பேராக நாங்கள் கூடி உபவாசித்து ஜெபித்தோம். கர்த்தர் கிருபையினாலே ஒரு மூன்று மாதங்களுக்குள்ளாக அநேக ஜனங்களை கர்த்தர் கொடுத்தார். இந்த மாதத்துல இந்த காலங்களில கர்த்தர் எங்களுக்கு ஊழியத்துக்கான ஒரு அடையாளத்தை கர்த்தர் கொடுத்தார். அப்போஸ்தல ஊழியத்தை கொடுத்து ஏலோகிம்ன்றதான ஒரு அடையாளத்தை ஆண்டவர் கொடுத்தார். ஆண்டவருடைய கிருபையினாலே இந்த பெரியகுளம் பகுதிகளில் இந்த ஊழியத்தை செய்வதற்கு அனுகிரகம் தந்தார். ஒவ்வொரு வருஷமும் இந்த ஆகஸ்ட் மாதம் பதினைந்து பதினாறு ஆகிய ரெண்டு நாட்கள் நாங்கள் கன்வென்ஷன் கூட்டங்களை நடத்துவோம். அதே போலவே இந்த வருஷம் வருகிறதான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் ஆகஸ்ட் பதினஞ்சு பதினாறு ஆகிய ரெண்டு நாட்கள் பெரியகுளம் வடகரை பகுதிகளில் ஏலோகிம் ஜெப மையத்தில் வைத்து விசேஷித்த ஒரு விடுதலை பெருவிழா கூட்டம் உண்டு. அதில் தேவனுடைய வார்த்தையை கோயம்புத்தூர் பட்டணத்தில் ஊழியம் செய்கிற பாஸ்டர் அண்டனி ஜெரால்டு அவர்கள் ஆண்டுடைய வார்த்தை கொடுக்குறாங்க. இயேசு நித்திய மகிழ்ச்சியின் ஊழியங்கள் என்று சொன்னதான ஊழியத்தை இந்த கோயம்புத்தூர் பட்டணத்தில் அவர் செய்து வருகிறார்கள். அந்த ரெண்டு நாட்கள் கன்வென்ஷன் கூட்டத்தில் அநேகருக்கு கர்த்தர் ஒரு பெரிய விடுதலை தருவார். நாங்கள் ஒவ்வொரு மாதமும் அரசு விடுமுறை நாட்களிலும் மற்றும் சனி ஞாயிறு ஆகிய போன்ற நாட்களிலும் ஒவ்வொரு மாதம் விலையேற பெற்ற தெய்வ மனிதர்களை நாங்கள் கொண்டு வந்து கன்வென்ஷன் கூட்டங்கள் நடத்துகிறோம். நீங்கள் கண்டிப்பாக வருகிறதான பதினஞ்சு பதினாறு ஆகிய ரெண்டு நாட்கள் தேவன் வல்லமையாய் நல்ல வரம் பெற்ற நல்ல ஆவிகளை பகுத்தறிகிற தீர்க்க தரிசன வரத்தை உடைய தெய்வ ஊழியர் நம்ம பெரியகுளம் பகுதிக்கு அவங்க ஊழியத்துக்கு கடந்து வர்றாங்க. எல்லாரும் குடும்பமா நீங்கள் அன்றைக்கு கலந்து கொள்ளுங்க. அந்த கூடுகையினுடைய சனிக்கிழமை அந்த மூன்றாவது அந்த கூடுகையில நமக்கு ஒரு சின்ன ஒரு அன்பின் விருந்து நம்ம ஊழியத்தின் மூலமாக நாங்கள் ஆயத்தம் செய்திருக்கிறோம். உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் ஆண்டவர் பற்றி அறியாதவர்கள் அநேகருக்கு என்ன செய்யுங்க, நீங்கள் அழைப்பு கொடுங்க, அவர்களை அழைத்து கொண்டு வாருங்கள். நிச்சயமாக கர்த்தர் இந்த ஊழியங்கள் மூலமாக ஒரு பெரிய காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுவாராக. அன்போடு நான் அழைக்கிறேன், யாவரும் கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you.